நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு அடிவாரங்க. அடிவாரம் மாடர்ன் தேட்டருக்கு பின்பக்கங்க. நம்ம ஏற்காடு மெயின் ரோடு வந்து நடந்தே போகிற தூரத்திலங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். 1450 சதுரடி வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி DTCP approved. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். ஏற்காடு அடிவாரம் மாடர்ன் தேட்டருக்கு பக்கத்தில், ரொம்ப ரொம்ப பக்கத்தில், மெயின் ரோடு தான் நடந்து போகிற தூரத்தில் ஒரு இடம் வேணும் அப்படின்னா இந்த இடம் நமக்கு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். 1450 சதுரடி வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரி. ஃப்ரண்டேஜ் வந்து 30க்கு 50, 30 அடி ஃப்ரண்டேஜ், நீளம் வந்து 50 அடிங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் ஏற்காடு அடிவாரம் மாடர்ன் தேட்டருக்கு பின்புறங்க. நம்ம ஏற்காடு மெயின் ரோடு வந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு இடம் தாங்க இது. ரொம்ப ரொம்ப பக்கமான இடம்னே சொல்லலாம். ரொம்ப பேர் கேட்டுகிட்டு இருந்த ஒரு இடம். 1450 சதுரடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் 30 அடி, நீளம் 50 அடி. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்கிறோம். Okay, thank you.